ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயத்தை நம்ம பண்ணலாம், எதை எதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான டீட்டெயில்டான நமது பொதுவான ராசி பலனை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவறவிட மாட்டீங்க. எதுக்காக நமது சேனலோடு நீங்கள் இணைந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ராசி பலன்கள் உடனடியாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காக நமது சேனலோடு இணைந்திருங்கள். எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள், கல்யாண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருஷம் சித்திரை மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது நண்பர்களே. இரண்டு நாட்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் நீடிக்கும். இந்த மாதிரியான சந்திராஷ்டமம் தினத்துல முக்கியமான நான்கு விஷயங்களை நீங்கள் கவனிச்சே ஆகணும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தெய்வ வழிபாடுகள் மூலமாக அதிகமான திருப்திகளை காண முடியுங்கிறதுனால தெய்வ வழிபாடுகளை தாராளமாக மேற்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முன்பின் தெரியாத நபர்களுடன் இன்றைய தினம் எந்த விதமான முதலீடு செய்வது நீங்கள் ஆபத்தானது என்பதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனக்கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சில ஏமாற்றங்கள் ஏற்படலாம். நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களது காதலரை ஏமாற்றம் இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நான்கு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்றது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இந்த நான்கு விஷயங்கள் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க. பேராசையை தவிர்த்து விட வேண்டும். இரண்டாவதாக நீங்கள் மனசில் இருக்கக்கூடிய பயத்தை வந்து தேவையில்லாத பயத்தை எல்லாம் ஒழித்து விட வேண்டுங்க. ஏன்னா பயம் காரணமாக உங்கள் காரியங்கள் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நடக்காத சில விஷயங்களை நடந்த மாதிரி ஒரு இமேஜினேஷன் உங்கள் மனசுல ஏற்படுத்தி அதை நினைத்து நீங்கள் பயந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குங்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். மூன்றாவதாக உங்கள் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்கள் பேச்சுக்களில் ஒரு இனிமை கண்டிப்பாக வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அமைதியாக இருந்துறது நல்லது. பேசாமல் இன்றைய தினம் யாரையும் கடுஞ்சொற்களால் நீங்கள் திட்டிவிட வேண்டாம். மேலும் யாருடனும் வாக்குவாதங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. நீங்கள் சொல்றதாங்க சரின்னு சொல்லிட்டு மற்றவங்க வந்து புரிஞ்சிக்கக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் மற்றவங்க கருத்தை ஆதரிக்கிற மாதிரி அப்படியே நழுவிடுறது தான் நல்லது. சும்மா வாக்குவாதங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதனால ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சு செயல்படுங்க. இன்றைய தினம் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய ஒரு புரிதல் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் முயற்சிகளில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் வெற்றிகள் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குது. அதை நீங்கள் இன்றைய தினம் இந்த நான்கு விஷயங்களை கடைபிடிக்கிறது மூலமாக தான் நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும் நண்பர்களே. நான்காவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம். தியானம், யோகா, இறை வழிபாடு போன்றவற்றை செய்வதன் மூலமாக நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். மனசுல புதிய லட்சியங்கள் உருவாகலாம். ரொம்ப நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கலை சார்ந்த பணிகள் மீது அதிகமான ஈர்ப்பு ஏற்படுங்க. போட்டியில் நிறைந்த நாளாகவே இன்றைய தினம் இருக்கும். இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் நெருக்கமான சூழ்நிலை உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் இந்த நான்கு விஷயங்களான பேராசை, கோபம், பயம் மற்றும் தேவையில்லாத பேச்சு ஆகியவற்றை நீங்கள் விட்டுவிடுவது இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றித்தரும். இது காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் அனைத்திற்குமே பொருத்தமானதாக அமையும் நண்பர்களே. எனவே பொறுமையுடன் செயல்படுங்கள். யாரை நம்பியும் எந்த விதமான ஜாமீன் கையெழுத்தும் இன்றைய தினம் போட்டுவிட வேண்டாம். கொஞ்சம் யாரையும் நம்பாம நிதானித்து உங்களது வேலைகள் உண்டு நீங்கள் உண்டு என்று உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முக்கியமாக புதுசாக எதுவும் இன்னைக்கு ட்ரை பண்ண வேண்டாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் ஒயிட் மற்றும் சில்வர் ஆகிய இரண்டு கலரையும் பயன்படுத்தலாங்க. ரெண்டு கலருமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சு நீங்கள் புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இனிமையாகும். உங்களது கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க.
தேவைகளை நிறைவேற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் தேவைகள் நிறைவேறும் நாள். இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு மனசுல புதிய புதிய லட்சியங்கள் உருவாகலாம். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். அதை பயன்படுத்திக்கங்க. ஆசைகள் நிறைவேறும் நாள், லட்சியங்கள் பிறக்கும் நாள் இன்றைய தினங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு போட்டிகள் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கலாம். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக நெருக்கமாக காணப்படுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை இனிக்கும். இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. மேலும் கலை சார்ந்த பணிகள் மீது அதிகமான ஈர்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். போட்டிகள் நிறைந்த நாளாக அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.